Hi, welcome to Prabhas Gallery. Prabhas கேலரியில் இன்றைக்கி நம்ம பொன்னியின் செல்வன் தான் பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட். அடஞ்சகம் இல்லாத அடர்ந்த காடுகளின் வழியாக ஆழ்வார்க்கடியார் புகுந்து சென்று சூரியன் அஸ்தமிக்கிற நேரத்தில் திருப்புறம்பியம் பள்ளிப்பட கோயில் அடைஞ்சிட்டாரு. பழந்தமிழ்நாட்டில் போர்க்களத்தில் உயிர் துறந்த வீரர்களுடைய ஞாபகார்த்தமாக வீரக்கல் நட்டு கோயில் எடுக்கிறது மரபு. வெறும் கல் மட்டுமே ஞாபகார்த்தமாக நட்டிருந்தா நடுகற்கோயில் அப்படின்னு சொல்லுவாங்க. அதோட சேர்த்து ஒரு தெய்வத்தினுடைய சிலையையும் ஸ்தாபிச்சு ஆலயமாக எழுப்பியிருந்தாங்கன்னா அது பள்ளிப்படை அப்படின்னு சொல்லப்படுது. கொடந்த நகருக்கு அரைக்காதம் மேற்கில் மணியாற்றுக்கு வடகரையில் திருப்புறம்பியம் அப்படிங்கிற ஒரு கிராமத்துக்கு அருகில் பள்ளிப்பட கோயில் இருந்துச்சு. இது அந்த பிரதேசத்துல நடந்த மாபெரும் போர்ல உயிர் நீத்த கங்க மன்னன் பிரதிவீபதியினுடைய ஞாபகார்த்தமா எடுத்தது. உலக சரித்திரம் தெரிஞ்சவங்க வாட்டர்லூ சண்டை, பானிபட் சண்டை, பிளாசி சண்டை போன்ற சண்டைகளின் மூலம்தான் சரித்திரத்தினுடைய போக்கே மாறிடுச்சு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குவாங்க. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் திருப்புறம்பியம் ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது. கதை நடந்த காலத்துக்கு முன்னாடி சுமார் 300 ஆண்டுகளுக்கு முன்னாடி அந்த சண்டை நடந்துச்சு. அந்த சண்டை நம்முடைய தமிழக மக்கள் எல்லாருமே தெரிஞ்சுக்க வேண்டியது அவசியம். கரிகால் வளவன், பெருநற்கிள்ளி, இளஞ்சேட்சென்னி, முடிசூட் செம்பியன் போன்ற பழைய சோழ மன்னர்கள் சீரும் சிறப்புமா சோழ நாட்டை ஆட்சி செஞ்சதுக்கு அப்புறம் ஏறக்குறைய 500-600 வருஷம் சோழ குலத்தினுடைய பெருமையை நீடிச்சிருந்தது. தெற்க பாண்டியர்களும் வடக்கே பல்லவர்களும் வலிமை மிக்கவாளா மாறி சோழர்களை நெருக்கி வந்தாங்க. கடைசியா சோழ குலத்தார் பாண்டியர்களுடைய தொல்லை பொறுக்க முடியாம அவங்களுடைய நெடுங்கால தலைநகரா இருந்த உறையூரை விட்டு நகர வேண்டி இருந்தது. அப்படி நகர்ந்தவங்க கொடந்த நகருக்கு அருகில் இருந்த பழையாறை அப்படிங்கிற ஒரு ஊருக்கு வந்தாங்க. இருந்தாலும் உறையூர் தங்களுடைய தலைநகரம் அப்படிங்கிற உரிமையை விட்டுறல, kozhi vendar அப்படிங்கிற பட்டத்தையும் விட்டுறல. பழையாறை சோழ மன்னர்கள்ல விஜயாலய சோழர் அப்படிங்கிறவர் தான் இணை இல்லாத புகழ் பெற்றவர். இவர் பற்பல யுத்த களங்கள்ல நின்று முன்னணியில இருந்து போர் செஞ்சு உடம்புல 96 காயங்களை பெற்றவர். இவருடைய மகன் ஆதித்த சோழன் தந்தைக்கு இணையாக பெரிய வீரனா விளங்கினான். இவனும் பல போர்கள்ல கலந்து கொண்டு வெற்றி பெற்றான். விஜயாலய சோழர் முதும பிராயத்தை அடைஞ்சு தன்னுடைய மகனுக்கு பட்டம் கட்டிட்டு ஓய்ந்திருந்தாரு. அந்த சமயத்துல பாண்டியர்களுக்கும் பல்லவர்களுக்கும் பகை முத்தி அடிக்கடி சண்டை நடந்துட்டே இருந்தது. அந்த காலத்து பாண்டிய மன்னனுக்கு வரகுணவர்மன் அப்படின்னு ஒரு பேரு, பல்லவவர்மனுக்கு அபராஜிதவர்மன் அப்படின்னு பேரு. ரெண்டு பேரரசர்களுக்குள்ள நடந்த சண்டைங்க பெரும்பாலும் சோழ நாட்டில் நடைபெற்றுச்சு. யானையும் யானையும் மோதி சண்டை போடும்போது நடுவில் அகப்பட்டுக்கிற சேவல் கோழி போல சோழ நாடு அவதிப்பட்டுச்சு. Okay, bye.